தேனினும் இனிய பகவான் பாடல் இயற்றியவர் கவிஞர் விசிறி சங்கர்.
தேனினும் இனிய பகவான் Yogi Ramsuratkumar வாழியவே.
எங்கள் தென்முக கடவுள் சுந்தர முகத்தில் திகழும் தன்னொளி வாழியவே. எங்கள் தென்முக கடவுள் சுந்தர முகத்தில் திகழும் தன்னொளி வாழியவே.
தேனினும் இனிய பகவான் Yogi Ramsuratkumar வாழியவே. எங்கள் தென்முக கடவுள் சுந்தர முகத்தில் திகழும் தன்னொளி
வாழியவே.
கற்பக விருட்சமும் களைத்திடும் ஓர் நாள் யோகியின் கருணை ஓயாது. கற்பக விருட்சமும் களைத்திடும் ஓர் நாள் யோகியின் கருணை ஓயாது. அந்த காமதேனுவும் நாணியே ஓடிடு யோகியின் கடை கண் பார்வையிலே.
அந்த காமதேனுவும் நாணியே ஓடிடு
யோகியின் கடை கண் பார்வையிலே.
தேனினும் இனிய பகவான் Yogi Ramsuratkumar வாழியவே. எங்கள் தென்முக கடவுள் சுந்தர முகத்தில் திகழும் தன்னொளி வாழியவே.
அச்சய பாத்திரம் பிச்சையும் கேட்டே யோகியின் வாசலில் வந்து நிற்கும். அச்சய பாத்திரம் பிச்சையும் கேட்டே யோகியின் வாசலில் வந்து நிற்கும்.
அந்த அட்டமா சித்திகள் மொத்தமாய் ஒடுங்கி யோகியின் பாத சேவை செய்யும். அந்த அட்டமா சித்திகள் மொத்தமாய் ஒடுங்கி யோகியின் பாத சேவை செய்யும்.
தேனினும் இனிய
பகவான் Yogi Ramsuratkumar வாழியவே. எங்கள் தென்முக கடவுள் சுந்தர முகத்தில் திகழும் தன்னொளி வாழியவே.
சதுர்மறை வேதம் யோகியின் சிரிப்பில் சுருதியாய் என்றும் ஒலித்திருக்கும்.
சதுர்மறை வேதம் யோகியின் சிரிப்பில் சுருதியாய் என்றும் ஒலித்திருக்கும். இங்கு சாற்றிடும் உபனிஷத் சாரங்கள் யாவும் போற்றிடும் திருவிழி காட்டி நிற்கும். இங்கு சாற்றிடும் உபனிஷத் சாரங்கள் யாவும் போற்றிடும் திருவிழி காட்டி நிற்கும். தேனினும் இனிய பகவான் Yogi Ramsuratkumar வாழியவே. எங்கள் தென்முக கடவுள் சுந்தர முகத்தில் திகழும் தன்னொளி வாழியவே. எங்கள் தென்முக கடவுள் சுந்தர முகத்தில் திகழும் தன்னொளி வாழியவே.
புன்னை மர புத்தன் இயற்றியவர் கவிஞர் விசிறி சங்கர்.
புன்னை மரம் அடியில் ஒரு புத்தனாக இருந்தாய், போதி மர ஞான விதை போந்தவர்க்கு அளித்தாய். புன்னை மரம் அடியில் ஒரு புத்தனாக
இருந்தாய்,
போதி மர ஞான விதை போந்தவர்க்கு அளித்தாய். தன்னை மர என்ற முளை தளிர்த்திடவே பொழிந்தாய். தன்னை மர என்ற முளை தளிர்த்திடவே பொழிந்தாய். தாங்கு சுமை வினை பயன்கள் தகர்ந்திடவே சிரித்தாய். தாங்கு சுமை வினை பயன்கள் தகர்ந்திடவே சிரித்தாய். புன்னை மரம் அடியில் ஒரு புத்தனாக இருந்தாய், போதி மர ஞான விதை போந்தவர்க்கு அளித்தாய்.
பின்னையொரு திண்ணையிலே பெருமையுடன் இருந்தாய்,
பிரியமுடன் வார்த்தையாடி பிழிந்த சுவை கொடுத்தாய்.
பின்னையொரு திண்ணையிலே பெருமையுடன் இருந்தாய், பிரியமுடன் வார்த்தையாடி பிழிந்த சுவை கொடுத்தாய். என்ன இது பாக்கியம் என்று யாவருமே களித்தார். என்ன இது பாக்கியம் என்று யாவருமே களித்தார். ஈசனவன் வந்து விட்டான் என்றவரே குதித்தார். ஈசனவன் வந்து விட்டான் என்றவரே குதித்தார். புன்னை மரம் அடியில் ஒரு புத்தனாக இருந்தார், போதி மர ஞான விதை போந்தவர்க்கு அளித்தாய். அருணை நகர் வீதியெல்லாம் அவருடனே திரிந்தாய்,
ஆலயத்தின் உள்ளமர்ந்தும் அருள் விளங்க புரிந்தாய். அருணை நகர் வீதியெல்லாம்
அவருடனே திரிந்தாய்.
ஆலயத்தின் உள்ளமர்ந்தும் அருள் விளங்க
புரிந்தாய்.
கருணையுடன் கிரிவலமும் கைப்பிடித்தே கருணையுடன் கிரிவலமும்
நடந்தாய். கைப்பிடித்தே நடந்தாய்.
கரைந்திடவே அவர் நிலையை கருத்துடனே வளர்த்தாய்.
கரைந்திடவே அவர் நிலையை கருத்துடனே வளர்த்தாய். புன்னை மரம் அடியில் ஒரு புத்தனாக இருந்தாய். போதி மர ஞான விதை போந்தவர்க்கு அளித்தாய்.
குழந்தையென அவர் மடியில் கொஞ்சிடவே கொடுத்த மாலை அத்தனையும்
கிடந்தாய். விருப்புடனே அணிந்தாய். குழந்தையென அவர் மடியில் கொஞ்சிடவே கிடந்தாய்.
கொடுத்த மாலை அத்தனையும்
விருப்புடனே அணிந்தாய். இழந்து விட்டோம் அந்த நாளை என்றவரே துடித்தார். இழந்து விட்டோம் அந்த நாளை என்றவரே துடித்தார்.
ஈசன் விளையாட்டு என்ன புரிந்திடாமல்
விழித்தார். ஈசன் விளையாட்டு என்ன புரிந்திடாமல் விழித்தார். புன்னை மரம் அடியில் ஒரு புத்தனாக இருந்தாய். போதி மர ஞான விதை போந்தவர்க்கு அளித்தாய்.
தன்னை மர என்ற முளை தளிர்த்திடவே பொழிந்தாய். தாங்கு சுமை வினை பயன்கள்
தகர்ந்திடவே சிரித்தாய்.
புன்னை மரம் அடியில் ஒரு புத்தனாக இருந்தாய்.
போதி மர ஞான விதை போந்தவர்க்கு அளித்தாய். கோடி நாம ஜபம் இயற்றியவர் கவிஞர் விசதி சங்கர்.
Yogi Ramsuratkumar ஜெய குரு ராயா நாமத்தை கோடி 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 முறை ஜெபித்து வாழ்வோம் புவியினிலே. வெற்றியை அருளும் குருவின் நாமம்
Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குருராயா.
வாழ்நாள் என்றும் வழி துணையாக
வந்திடும் நாமம் யோகி நாமம்.
தேன் போல் இனிக்கும் திவ்ய நாமம் Yogi Ramsuratkumar ஜெய குருராயா.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குருராயா.
மனிதனாய் தெய்வமாய் மாற்றிடும் மந்திரம்
Yogi Ramsuratkumar திருநாமம். மானுடம் வெல்லும் மகத்துவ நாமம் Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. பிரபஞ்சம் தழுவிய பேரிசை நாமம் Yogi Ramsuratkumar திருநாமம். பிரபஞ்ச பேரிகை போலெழும் நாமம் Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குருராயா.
ஊர் கூடி இழுக்கும் ஒற்றை தேர் போல் உலகை வலம் வரும் ஒரு நாமம்.
உலகம் எங்கும் பரவும் நாமம் Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குருராயா.
Yogi Ramsuratkumar ஜெய குருராயா.
உதித்தனன் சூரிய குலத்தினிலே இயற்றியவர் கவிஞர் விசிறி சங்கர்.
உதித்தனன் சூரிய குலத்தினிலே
உலகம் உய்ய ராம் சுரதன் கதியன நமக்கு வந்திட்டார். கருணையின் நாமம் தந்திட்டான். Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. Yogi Ramsuratkumar Yogi Ram குமார் Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. தந்தையே தந்தையே என வாழ்ந்தான், தன்னை முழுவதும் கரை தீட்டான். தந்தையே தந்தையே என வாழ்ந்தான், தன்னை முழுவதும் கரை தீட்டான். எந்தை ஒருவனே இங்குண்டு, எந்த நாமம் துணையுண்டு. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. பேத பேதங்கள் நமக்கில்லை, பிறக்கும் அன்பே நம் எல்லை. பேத பேதங்கள் நமக்கில்லை,
பிறக்கும்
அன்பே நம் எல்லை. கால காலங்கள் கடந்தாலும் கடந்தே வந்திடும் யோகி நாமம். Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. அன்பே சிவமென உணர்ந்திடுவோம், அகிலம் ஓர் குலமாகிடுவோம். அன்பே சிவமென உணர்ந்திடுவோம், அகிலம் ஓர் குலமாகிடுவோம். அழகு இறைவனின் திருநாமம் அனைவரும் சொல்லுவோம் யோகி நாமம். Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. அண்ணாமலை தந்த கீதம் இயற்றியவர் கவிஞர் விசிறி சங்கர்.
உன் எழிலார்ந்த முகம் பார்த்தென் தமிழ் வாழுமே, உன் இழைந்தோடும் குரல் கேட்டன் இசை ஓங்குமே.
உன் எழிலார்ந்த முகம் பார்த்தன் தமிழ் வாழுமே, உன் இழைந்தோடும் குரல் கேட்டன் இசை
ஓங்குமே.
உன்னடம் பார்த்து பரதமும் உடனாடுமே, பொன்னிறம் பார்த்து குழைத்தால் உன் எழிலாகுமோ? உன்னடம் பார்த்து பரதமும் உடனாடுமே, பொன்னிறம் பார்த்து குழைத்தால் உன் எழிலாகுமோ? உன் எழிலார்ந்த முகம் பார்த்தன் தமிழ்
வாழுமே, உன் இழைந்தோடும் குரல் கேட்ட இசை ஓங்குமே.
அமுதான தமிழ் கண்ட குமரனை போல் சூரத் குமரனாய் நீ எங்கள் மனம்
வாழ்கிறாய்.
அமுதான தமிழ் கண்ட குமரனை போல் சூரத் குமரனாய் நீ எங்கள் மனமாழ்கிறாய்.
தமிழ் செய்த தவம் அண்ணாமலை வந்தாயே, கங்கை கரை நீங்கி எமை காக்க நீ வந்தாயே. தமிழ் செய்த தவம் அண்ணாமலை வந்தாயே, கங்கை கரை நீங்கி எமை காக்க நீ வந்தாயே. உன் எழிலார்ந்த முகம் பார்த்த தமிழ் வாழுமே, உன் இழைந்தோடும் குரல் கேட்ட இசை ஓங்குமே.
வில்லோடு ஸ்ரீராமன் திருப்பாதமே, சேது மண் தாங்கி தமிழுக்கு புகழ் சேர்த்ததே. வில்லோடு ஸ்ரீராமன் திருப்பாதமே, சேது மண் தாங்கி தமிழுக்கு புகழ் சேர்த்ததே.
கையோடு விசிறியை நீ ஏந்தியே, எந்த கலி நீக்க பூமிக்கு வந்தாயிங்கே. கையோடு விசிறியை நீ ஏந்தியே, எந்த கலி நீக்க பூமிக்கு வந்தாயிங்கே. உன் எழிலார்ந்த முகம் பார்த்தென் தமிழ் வாழுமே, உன் இழைந்தோடும் குரல் கேட்டன் இசை ஓங்குமே.
தேவாரம் இனிக்கின்ற தமிழ் கேட்கவோ திரு அண்ணாமலை வந்து அமர்ந்தாய் நீயே. தேவாரம் இனிக்கின்ற தமிழ் கேட்கவோ திரு அண்ணாமலை வந்து
அமர்ந்தாய் நீயே.
தமிழாலே உனை நாங்கள் தாலாட்டவே தெய்வ குழந்தையாய் நீ எங்கள் மடி சேர்ந்தாயே. தமிழாலே உனை நாங்கள் தாலாட்டவே தெய்வ குழந்தையாய் நீ எங்க மடி சேர்ந்தாயே. உன் எழிலார்ந்த முகம் பார்த்தன் தமிழ் வாழுமே, உன் இழைந்தோடும் குரல் கேட்ட இசை ஓங்குமே.
ஆழ்வார்கள் நால்வர்கள் தந்தது போல்
உன் தேவாரம் பாசூரம் தருவோம் யாமே. ஆழ்வார்கள் நால்வர்கள் தந்தது போல் உன் தேவாரம் பாசூரம் தருவோம் யாமே. உன் அருளாலே தமிழ் இன்னும் புகழ் ஓங்குமே, தெய்வ குமரா உன் அருளென்றும் துணை வேண்டுமே. உன் அருளாலே தமிழ் இன்னும் புகழ் ஓங்குமே, தெய்வ குமரா உன் அருளென்றும் துணை வேண்டுமே. உன் எழிலார்ந்த முகம் பார்த்தென் தமிழ் வாழுமே, உன் இழைந்தோடும் குரல் கேட்டன் இசை ஓங்குமே. கடவுளை நேரில் கண்டோம் இயற்றியவர் கவிஞர் விசுதி சங்கர்.
Yogi Ramsuratkumar
Ram Ram Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Ram Ram Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Ram Ram Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Ram Ram Yogi Ramsuratkumar. அண்ணாமலையோரம் துலங்கும் அற்புதம் ஒன்று கண்டோம், பேசும் அந்த கருணை கடவுளை நேரில் கண்டோம்.
கண்ணால்
Yogi Ramsuratkumar Ram Ram Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Ram Ram Yogi Ramsuratkumar. என்னிட முக்தி தரும் அருணையின் பெருமையை நாம் அறிவோம். என்னிட முக்தி தரும் அருணையின் பெருமையை நாம் அறிவோம்.
எண்ணத்தின் முதலாகும்
இவனை ஈஸ்வர ஜோதி என்போம். எண்ணத்தின் முதலாகும் இவனை ஈஸ்வர ஜோதி என்போம். Yogi Ramsuratkumar Ram Ram Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Ram Ram Yogi Ramsuratkumar. பிச்சை எடுப்பான் போல் இவன் தான் பேசி தீர்ந்திடுவான்.
பிச்சை எடுப்பான் போல்
இவன் தான் பேசி தீர்ந்திடுவான்.
இச்சையெல்லாம் கறக்கும் பெரும் பிச்சைக்காரன் இவனாம். இச்சையெல்லாம் கறக்கும் பெரும் பிச்சைக்காரன் இவனாம். Yogi Ramsuratkumar Ram Ram Yogi Ramsuratkumar. Yogi Ramsuratkumar Ram Ram Yogi Ramsuratkumar. நாமமே ஆகி நின்றான் உயர் ராமமே யோகம் என்றான். நாமமே ஆகி நின்றான் உயர் ராமமே யோகம் என்றான். நாமத்தின் வலுவாலே இந்த நானிலம் காக்க வந்தான். நாமத்தின் வலுவாலே இந்த நானிலம் காக்க வந்தான். Yogi Ramsuratkumar Ram Ram Yogi Ramsuratkumar. Yogi Ramsuratkumar Ram Ram Yogi Ramsuratkumar. Yogi Ramsuratkumar Ram Ram Yogi Ramsuratkumar. கும்மி பாடல் இயற்றியவர் கவிஞர் விசிறி சங்கர்.
கும்மியடி பெண்ணை கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி. வந்து
உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி.
கும்மியடி பெண்ணை கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி.
வந்து உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி.
தெய்வ குழந்தையை பாருங்கடி,
அவன் தீங்குரல் நாதத்தை கேளுங்கடி. தெய்வ குழந்தையை பாருங்கடி, அவன் தீங்குரல் நாதத்தை கேளுங்கடி. என்ன தவம் செய்தே வந்தோம் என்று ஏங்கி அவன் புகழ் பாடுங்கடி. என்ன தவம் செய்தே வந்தோம் என்று ஏங்கி அவன் புகழ் பாடுங்கடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி. வந்து உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி.
கள்ளச்சிரிப்பினை பாருங்கடி, அந்த
கண்ணனின் சாயல் தோணுதடி. கள்ளச்சிரிப்பினை பாருங்கடி, அந்த கண்ணனின் சாயல் தோணுதடி. எல்லை இல்லாதொரு இன்பம் நமக்கு என்றும் தருவான் ஆடுங்கடி. எல்லை இல்லாதொரு இன்பம் நமக்கு என்றும் தருவான் ஆடுங்கடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி. வந்து உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி.
பாடச் சொல்லி நம்மை கேட்டிருப்பான்,
அவன் பாடல் நடுவினில் ஆடி நிற்பான். பாடச் சொல்லி நம்மை கேட்டிருப்பான், அவன் பாடல் நடுவினில் ஆடி நிற்பான். தேடும் நமக்கு திரவியம் போல அவன் தெய்வ அருளாய் வந்துதித்தான். தேடும் நமக்கு திரவியம் போல அவன் தெய்வ அருளாய் வந்துதித்தான்.
தான். கும்மியடி பெண்ணை கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி. வந்து உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி.
உண்ணும்
அழகினை பாருங்கடி, அந்த வண்ண சிரட்டையை கேளுங்கடி. உண்ணும் அழகினை பாருங்கடி, அந்த வண்ண சிரட்டையை கேளுங்கடி. வெண்ணெய் வழிந்தது போல் இறங்கும் அந்த வெள்ளை தாடியை பாருங்கடி. வெண்ணெய் வழிந்தது போல் இறங்கும் அந்த வெள்ளை தாடியை பாருங்கடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி. வந்து உதித்தான் அண்ணாமலை கண்ணன் மறுபடி கும்மியடி. சுற்றி சுற்றி நம்மை வந்திடுவான் அவன் சூட்சும பார்வை தந்திடுவான். சுற்றி சுற்றி நம்மை வந்திடுவான் அவன் சூட்சும பார்வை தந்திடுவான். பற்றி படர்ந்திடும் பாவங்கள் யாவையும் பனிபோல் நீங்க பண்ணிடுவான். பற்றி படர்ந்திடும் பாவங்கள் யாவையும் பனிபோல் நீங்க பண்ணிடுவான். கும்மியடி பெண்ணை கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி. வந்து உதித்தான் அண்ணாமலை கண்ணன் மறுபடி கும்மியடி. கைகளை தூக்கி காட்டிடுவான், அதில் கவலைகள் யாவும் போக்கிடுவான்.
கைகளை
தூக்கி காட்டிடுவான், அதில் கவலைகள் யாவும் போக்கிடுவான். பொய்களை சுமந்தே சென்றாலும் அவை புறந்தள்ளி நம்மை காத்திடுவான். பொய்களை சுமந்தே சென்றாலும் அவை புறந்தள்ளி நம்மை காத்திடுவான். கும்மியடி பெண்ணை கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி. வந்து உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி. கெட்ட கலியினி ஓடும் அடி, இவன் கீர்த்தியில் உலகம் வாழும் அடி. கெட்ட கலியினி ஓடும் அடி, இவன் கீர்த்தியில் உலகம் வாழும் அடி. திட்டமுடனே மன்னனை போல் இவன் திரும்பி வந்தான் கும்மியடி. திட்டமுடனே மன்னனை போல் இவன் திரும்பி வந்தான் கும்மியடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி. வந்து உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி. வந்து உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி. கண்ணன் மறுபடி கும்மியடி. கண்ணன் மறுபடி கும்மியடி. சத்குருநாத் மகாராஜ் கி
ஜெய். ஓம்.